ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சின்ன குழந்தைகளுக்கான வீடியோ. குழந்தைகள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி, நிறைய குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் நடக்குது. அதனால் அதை தடுக்கிறதுக்காக வேண்டி டாக்டர் IPS Stalin அவங்க தலைமையிலேருந்து எல்லா ஸ்டேஷனில் இருந்தும் ஆள் அனுப்பி வச்சுருக்காங்க, நியமிச்சிருக்காங்க. இதுக்காக அப்படியே அவங்க வந்து ஸ்கூலுகளில், இன்ஸ்டியூட்டில் எல்லாம் அப்படி வந்து அதை பற்றி குழந்தைகளுக்கு நல்ல விழிப்புணர்வெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி எங்கள் இன்ஸ்டியூட்டில் இன்றைக்கி ஸ்டேஷனில் இருந்து வந்தாங்க. யாருன்னா Sub Inspector of Police Pushpa Mary அவங்களும், ஹெட் கான்ஸ்டபிள் உஷா அவங்களும் வந்திருந்தாங்க. வந்து குழந்தைங்கள்ட்ட அப்படின்னா நிறைய நிறைய விழிப்புணர்வு எல்லாம் ஏற்படுத்தி நிறைய நேரம் பேசினாங்க. அவங்கள்ட்ட என்னென்னா குட் டச், பேட் டச்னால் என்ன, அப்புறம் சின்ன பிள்ளைங்க மொபைல் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன விளைவுகள் வருது, சின்ன பசங்க எல்லாம் இப்போ ஒரு 10 வயசானதுமே பைக் எடுத்துகிட்டுலாம் பசங்க போகிறாங்க. அப்படியெல்லாம் போகிறதுனால என்ன பிரச்சனைகள் வரும், என்ன கம்ப்ளைண்ட் வரும், அதுக்காக எவ்வளோ எவ்வளோ ரூபா கட்டணும், என்ன அவங்க இந்த குழந்தைகள் இதில் எல்லாம் ஜெயிலில் எல்லாம் போடுவாங்க, அப்படி இப்படின்னெல்லாம் நிறைய விழிப்புணர்வெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அவங்க அந்த ஹெல்ப்லைன் நம்பர், குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க உடனே கூப்பிடுறதுக்கு வேண்டி ஹெல்ப்லைன் நம்பர் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா வீடியோயும் அவங்க பேசுகிறத நான் வீடியோ எடுத்து இதுக்கு கூட ஆட் பண்ணியிருக்கேன். நானும் அந்த வீடியோவில் பங்கெடுத்திருக்கேன். அதனால் பாருங்கள், இது எல்லா பேரண்ட்ஸுக்கும் யூஸ். ஏன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸு. இது கண்டிப்பாக பேரண்ட்ஸும் பார்க்கணும். பார்த்தா தான் நம்ம பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
நாங்க எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, ஷார்ட்டா டைம் இல்லை, சரியா? அதனால நிறைய விஷயங்கள் பேசல, கொஞ்சம் ஷார்ட்டா உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசுறோம், சரியா? நீங்க எல்லாரும் யாரு அப்படின்னா குழந்தைகள், சரியா? யாரு? 18 வயது பூர்த்தி அடையாத ஆண் பெண் இருபாலருமே குழந்தைகள் அப்படின்னு சட்டம் சொல்லுது, சரியா? அப்ப நீங்க எல்லாம் யாரு? குழந்தைகள் இல்லையா? இந்த குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாலியல் குற்றங்கள் அப்படின்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
போக்சோ கேஸ், பாலியல் குற்றங்கள் அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அப்படிங்கிறது போக்சோ கேஸ். போக்சோங்கிற ஒரு சட்டத்தின்படி அது வந்து தவறானது. அதுல பாத்தீங்க அப்படின்னா 18 வயது பூர்த்தி அடையாத ஆண் குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளா இருந்தாலும் சரி, ஆபாசமாக பேசுறது, தவறாக தொடுவது, உங்க உடம்புல தொடுறது, குட் டச் பேட் டச் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எல்லாரும் ஸ்கூல் லைஃபா தான் இருக்கும் இல்லையா? அபோவ் 18 அப்படிதானா? பிலோ எல்லாரும் 18 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள். சோ நம்ம வந்து உங்களை ஆபாசமாக யாராச்சும் பேசினாலோ, ஒரு செய்கை காட்டினாலோ, இல்ல வந்து உங்க உடம்புல தொட்டாலோ, அது வந்து இந்த போக்சோ சட்டப்படி, போக்சோ அப்படின்னா Protection of Child from Sexual Offences Act, Sexual Offence Act, அந்த மாதிரி அந்த கேஸ்ல வந்து 2012ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி அந்த செயலை செய்யக்கூடிய நபர் குற்றவாளியாக கருதப்படுவார்கள். இப்ப நீங்க வந்து குழந்தைகள் இல்லையா? உங்களுக்கு எதிரான குற்றங்கள் என்னென்ன அப்படின்னு யாருக்காச்சும் தெரியுமா? உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய குற்றங்கள் என்னென்ன, உங்களுக்கு வந்து என்னென்ன பண்ணுனா அது வந்து தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு யாருக்காச்சும் தெரியுமா? தெரியாதா? தெரியுமா? குட் டச் பேட் டச் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? உங்களோட பிரைவேட் பார்ட்ஸ், உங்க உடம்புல பெண் குழந்தைகளுக்கு பிரைவேட் பார்ட்ஸ், ஆண் குழந்தைகளுக்கு பிரைவேட் பார்ட்ஸ் இருக்கு இல்லையா? பிரைவேட் பார்ட்ஸ்னா எல்லாருக்கும் தெரியுமா? உங்க உடம்புல எது பிரைவேட் பார்ட்ஸ் அப்படின்றது தெரியும் இல்லையா? தெரியும் தானே? நம்ம இன்னர்ஸ் உள்ளாடை போட்டு மறைக்கப்பட்ட பகுதிகள் தான் நம்ம வந்து பிரைவேட் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம உடம்புல அந்த உடம்புல அந்த மறைக்கப்பட்ட பகுதிகள்ல யாராவது தவறுதலாக தவறாக தொட்டாங்க அப்படின்னா அது வந்து தண்டனைக்குரிய குற்றம். எப்படி தொடுவாங்க? சரி, குட் டச்சுக்கும் பேட் டச்சுக்கும் என்ன வித்தியாசம்? யாருக்காச்சும் ஐடியா இருக்கா? குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன? நம்ம ஸ்கூல்ல எல்லாம் போய் குட் டச்னா பேட் டச்னா என்னன்னு கேட்டா சொல்லுவாங்க, குட் டச்னா நல்ல டச், பேட் டச்னா கெட்ட டச். அதான் குட் டச் பேட் டச். நம்ம மறைக்கப்பட்ட பகுதிகள், உங்களோட பிரைவேட் பார்ட்ஸ் சொல்றோம் இல்லையா? அந்த இடத்துல யாராவது தொட்டாங்க அப்படின்னா என்ன டச்? Bad touch. Good டச்னா நம்ம தலையில தடவாங்க, இல்ல சில ஷோல்டர்ல தட்டி கொடுப்பாங்க, இல்ல சில நேரம் இது பண்ணுவாங்க இல்லையா? அதனால இப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, குட் டச் வேண்டாம், பேட் டச் வேண்டாம். ஏன்னா நீங்க வந்து குழந்தைகளா இருக்கிறீங்க இல்லையா? உங்களுக்கு குட் டச்சுக்கும் பேட் டச்சுக்கும் வித்தியாசம் தெரியாததுனால என்ன செய்வாங்க, மொத்தத்துல யாரையுமே உங்க உடம்புல தொட்டு பேசுறதுக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்ப நீங்க இருந்தாலும் உங்களுக்கு வந்து குட் டச், பேட் டச் கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும். இப்ப ஒரு குழந்தை வர்றாங்க, உங்க அம்மா அப்பா முன்னாடி வந்து நீங்க குளிப்பீங்க, உங்களை குளிப்பாட்டுவாங்க. சின்ன குழந்தைகளை எல்லாம் யார் குளிப்பாட்டுவாங்க? நீங்க சொந்தமா குளிப்பீங்களா? சின்ன குழந்தைங்க எல்லாம் அம்மா அப்பா குளிப்பாட்டுவாங்க இல்லையா? அதே மாதிரி பெண் குழந்தைகள், கொஞ்சம் பெரிய பெண் குழந்தைகள் ஆனாலும் நம்ம அப்பா இருந்தாங்கன்னா ட்ரெஸ் மாத்துவோமா? பெண் குழந்தைகள் அப்பா முன்னாடி போய் ட்ரெஸ் மாத்துவோமா? மாத்துவீங்களா? மாத்துவீங்களா? இல்ல இல்லையா? என்ன தோணும் உங்களுக்கு? வெக்கம் வரும் இல்லையா? கூச்சம் வரும் இல்லையா? அதே நேரத்துல அம்மா இருந்தாங்கன்னா, அம்மா இருந்தா மாத்துவோமா? மாத்துவோமா இல்லையா? மாத்துவோம் இல்லையா? அப்ப நம்மளுக்கு ஏதாவது தோணுமா? வெக்கமோ பயமோ அருவருப்போ ஏதாவது தோணுமா? தோணாது இல்லையா? இதுதான் குட் டச்சுக்கும் பேட் டச்சுக்கும் வித்தியாசம். உங்க அம்மா உங்களை உங்களோட பிரைவேட் பார்ட்ஸ்ல தொட்டா கூட உங்களுக்கு என்ன செய்யாது? அருவருப்போ பயமோ வெட்கமோ தோணாது. ஏன்னா அம்மா பெத்து வளர்த்து உங்களை சின்ன வயசுல இருந்து பண்ணி ஃபியூஸ் போகும். வேற வேற என்ன ஆகும்? அடிக்ட் ஆயிட்டோம்னாலே மொத்தத்திலே போச்சு, நீயே இல்ல. வேற என்ன ஆகும்? தலைவலி வருமா? கோபம் வருமா? Very good. முக்கியமான ஒண்ணு. உண்மையிலேயே நமக்கு யாரை பார்த்தாலும் என்ன தோணும்? கோபமா வரும். அந்த கேம்ல எல்லாம் விளையாடும் போது கோபம் வரும் தானே? அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கணும், அடுத்த லெவல் போயிட்டே இருக்கணும். இடையில யாராச்சும் எனிமி வந்தாங்கன்னா சுட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அப்படிதானே? அப்படிதானே அந்த கேம்? அந்த மாதிரி கோபம் வரும், தலைவலி வரும், டென்ஷன். அடுத்து பாக்குற எல்லாரையும் ஒரு பையன், நாங்க ஒரு ஸ்கூல்ல போயிருக்கிறப்ப உங்களை மாதிரி குட்டி பசங்க, 5th standard வரைக்கும் உள்ள குட்டி பசங்க, இது யாரு விளையாடுவீங்கன்னு கேட்டா நிறைய பேர் கையை தூக்குனாங்க, ஃப்ரீ ஃபயர் விளையாடுவோம் அப்படின்னு. அப்ப ஒருத்தன் சொன்னா, நான் ரொம்ப நாள் விளையாடி அதுக்கு அடிக்ட் ஆயிட்டேன், இப்ப நான் விளையாடுறது இல்லை அப்படின்னு. 5th படிக்கிற பையன். சரி, அப்ப நீ விளையாடும் போது எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். அப்ப அவன் சொன்னா, தலைவலி வந்துச்சு, டென்ஷன் வந்துச்சு, எனக்கு கண் பார்வை போயிட்டு, பசிக்கல, தூக்கம் இல்ல, நிறைய சொன்னான். சொல்லிட்டு சொன்னா, எனக்கு யாரையாவது பார்த்தா என்ன பண்ணணும்னு தோணும், கொலை பண்ணணுங்கிற வெறி வரும் அப்படின்னு சொன்னான். அதாவது அம்மா அப்பாவா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், இவனை சாப்பிட கூப்பிடுவாங்க, சாப்பிடவா சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சரியா? கூப்பிடும் போது அவனுக்கு என்ன ஆகும்? கேம அடுத்த லெவல் முடிக்காம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அப்ப தொந்தரவு பண்றவங்க யாரா தெரிவாங்க? அவனுக்கு எனிமியா தெரிவாங்க. எனிமியா என்ன பண்ணணும்? கொல்லணும் இல்லையா? அப்படி தோணும். அப்படி அவனுக்கு தோணுமா, சரியா? தோணிட்டு இருக்கிறப்ப ஒரு நாளைக்கு அவனுக்கு ஒரு குட்டி தங்கச்சி, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு குட்டி தங்கச்சி உண்டு அவனுக்கு. அப்ப ஒரு நாளைக்கு அம்மா சொல்லியிருக்காங்க, லீவு நாள் இவன் கேம் விளையாடிட்டு இருந்திருக்கான், சாப்பிட கூப்பிட்டுருக்கான். சாப்பிட அண்ணனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி தங்கச்சி அனுப்பி விடுறாங்க. அப்ப இவன் போய் தங்கச்சி என்ன பண்றான், அண்ணா அண்ணா சாப்பாடு ரெடியா இருக்கு வா வா வான்னு சொல்றான். அவன் தட்டி தட்டி விடுறான், கையை தட்டுறான், காலை தட்டுறான். இவன் கண்டுக்கிற மாதிரி இல்ல. வா அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க வா அப்படின்னு சொல்லி என்ன பண்றான், சட்டை பிடிச்சி இழுக்கிறான். இழுத்த உடனே அவனுக்கு கோவம் வந்துச்சு. கோவம் தலைக்கு மேல ஏறிடுச்சு. என்ன பண்றான், ஓங்கி இடது கையால தங்கச்சிய கீழே தள்ளி விடுறான். தள்ளி விட்டதுல அந்த பிள்ளைக்கு என்னாச்சு, அவ கீழே விழுந்துட்டா. கீழே விழுந்து மண்டை உடைஞ்சு ரத்தமா போயிட்டு இருக்குது. இவன் அப்பவும் என்ன செய்யல, தங்கச்சி கீழே விழுந்தா ரத்தம் போயிட்டு இருக்குது, பார்க்கவே இல்லை. கவனிங்க, பார்க்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சு அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிட்டு அம்மா வந்து சொல்றாங்க, ஐயோ சாப்பிட கூப்பிட போன தங்கச்சியும் காணோம், சாப்பிட வர்றதுக்கு அண்ணனையும் காணோமே, எங்க போனாங்கன்னு சொல்லி போய் பாக்குறப்ப ரூம்ல இவன் செல்போன் விளையாடிட்டு இருந்தான், தங்கச்சி ரத்த வெள்ளத்துல மயக்கமாய் கிடக்குறான். அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அந்த பிள்ளைய காப்பாத்தினாங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு வந்து அவனுக்கு வந்து அந்த ரத்தத்தை பார்த்தாலே பயம். என்னாகும், அவன் செல்போன் எல்லாம் தூக்கி போட்டுட்டான். இப்ப அவன் விளையாடுறதே இல்லை. இப்ப யார் மேலேயும் கோபம் கிடையாது, யாரையும் கொல்லணுங்கிற மாதிரி கிடையாது. எதனால? தங்கச்சி உயிர் பிழைச்சி வந்ததுனால, அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால. இதே மாதிரி நம்ம லைஃப்லயும் நடக்கலாம், சரியா? அதனால தயவு செஞ்சு யாரும் என்ன செய்யக்கூடாது, செல்போன் பார்க்க கூடாது. இப்ப ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க, செல்போன்ல ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. நீங்க 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்க அனாவசியமா செல்போனை நோண்டுனீங்க அப்படின்னா அந்த ஆப் நீங்க இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கிறப்ப அந்த ஆப் மூலமா உங்களை வந்து என்ன செய்யலாம், இந்த ஆப் காட்டி கொடுத்துரும், இந்த குழந்தை செல்போன் விளையாடுது அப்படின்னு சொல்லி. இந்த ஆப்போட பேர் தெரியுமா? காவல் உதவி அப்படிங்கிற ஒரு ஆப், சரியா? அதனால 18 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் எக்காரணம் கொண்டு என்ன செய்யக்கூடாது, செல்போன் விளையாட கூடாது, சரியா? அதே மாதிரி தம்பி மாதிரி எத்தனை பேருக்கு பைக் ஓட்ட தெரியும்? ஸ்கூட்டி ஓட்டுவீங்க, சரி. எத்தனை வயசுக்கு மேல பைக் ஓட்டணும்? 18 வயசுக்கு மேல. உனக்கு வயசு என்ன? 14. சரி, 18 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் வாகனம் ஓட்டுனா என்ன பனிஷ்மெண்ட்?
சொன்னாங்க. என்ன பிள்ளை? 2500 அல்ல, 25,000. 6 மாசம் ஜெயில் தண்டனை. உனக்கு உண்டு. ஜுனேல், வெரி குட். ஜுனேல் தானே? ஜுனேல் ஜெயில் இருக்கு. சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது சிறுவர்களுக்கான ஜெயில். 18 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் தவறு செஞ்சா என்ன ஜெயில் போடுவாங்க? ஜுனேல் ஜெயில். சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்ப்பாங்க. அங்க 3 வேளையும் சாப்பாடு தருவாங்க. சாப்பிட்டுட்டு நீ ஜெயிலுக்குள்ளதான் போய் இருக்கணும். படிக்க வைப்பாங்க, அதுக்குள்ள இருந்துதான் படிக்கணும். அவங்க செய்யற வேலையெல்லாம் செய்யணும். சரியா? அவங்க சாப்பிடுற கார சாப்பாடாதான் சாப்பிடணும். அது மாதிரி 6 மாசம் உண்டு. அதே மாதிரி பேரண்ட்ஸுக்கும் தண்டனை உண்டு. சின்ன பிள்ளைங்களுக்கு வாகனம் கொடுக்க கூடாது இல்லையா? அதே மாதிரி அம்மா திடீர்னு வண்டி எடுக்கணும், வெளியே கடைக்கு போகணும்னு சொன்னா சொல்லுவீங்க, அம்மா அம்மா நான் ஓட்டுறேன் நீ பின்னாடி உட்காருமா அப்படின்னு. நான் இப்படி ஒருக்க போகும்போது, ரோட்ல போகும்போது ஒரு பையன் ஸ்கூல் யூனிஃபார்மோட, ஒரு 8th படிக்கிற, 8th 9th படிச்சிருக்கிற பையன் ஸ்கூல் யூனிஃபார்மோட அம்மாவை பின்னாடி உட்கார வச்சுட்டு வந்தான். எங்க போலீஸ் வண்டியை பார்த்தது என்ன பண்ணிட்டான்? கையை தக்கா தத்தக்க பித்தகாட்டு ஆயிடுச்சு. நல்ல வேளை கீழே விழல, ஸ்டாண்ட் போட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு அவன் பார்த்துக்கான் போலீஸ் வண்டி நிக்கிறத. அம்மா கவனிக்கல. அம்மா என்ன பண்றா? அம்மா கிட்ட போய் இறங்கி இறங்கி முன்னாடி இறங்கி இறங்கு, அம்மா முன்னாடி வண்டி ஓட்டு, நான் முன்னாடி இருக்க, இறங்கி இறங்குன்னு சொல்றான். அம்மாக்கு என்ன யாருன்னு தெரியாது. ஏன் வண்டி ஏன் என்னாச்சு என்னாச்சு? நான் கடைசியில அம்மா பார்த்தாங்க, ஓ போலீஸ் வண்டி நிக்குது, அதனாலதான் பார்த்துட்டு இது பண்றான் அப்படின்னு. அதுக்கப்புறமா நாங்க போய் பார்த்து பேசி அவங்கள அட்வைஸ் பண்ணி இனிமே வண்டி கொடுக்க கூடாது, கொடுத்தா இந்தந்த தண்டனை இருக்கு அப்படிங்கிறத சொல்லி அனுப்பி விட்டோம். சரியா? ஒரு தடவை பண்ணி விடலாம். அடிக்கடி மாட்டுனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஜெயிலுக்கு தான் போகணும். சரியா? அதே மாதிரி நிறைய குழந்தைகளுக்கு வந்து போதை பொருட்கள் கொடுக்குறாங்க. கஞ்சா, அபின், கூலிப்பு, பான்பராக்கு, டொபாக்கோ, புகையில, அதுல அதிகமா கொடுக்கறது கஞ்சா கேள்விப்பட்டிருக்கீங்களா? Drugs, very good. அந்த தலையணை மாதிரி இருக்கும், ஒரு பாக்கெட்டு கொடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்து அதை வந்து குழந்தைகள் என்னன்னு தெரியாம சாப்பிட்டு நிறைய பிள்ளைங்க வந்து ஆபத்தான சூழ்நிலையில இருந்திருக்கிறாங்க. சரியா? இதெல்லாம் ஒண்ணே வந்து இந்த மாதிரி தவறு செய்கிறது எல்லாமே வந்து இந்த போக்சோ சட்டப்படி குற்றம். சரியா? இந்த போக்சோ சட்டத்தின்படி இந்த தவறு செய்கிறவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? மரண தண்டனை கொடுக்கலாம். மரண தண்டனை அப்படின்னா அவங்க சாகுற வரைக்கும் எங்க இருக்கணும்? ஜெயில தான் இருக்கணும். சரியா? அப்ப ஒரு ஃபேமிலியில யாராவது ஒரு தவறு செஞ்சு ஜெயில சாகுற வரைக்கும் ஜெயில இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுல அண்ணன் தம்பி இருப்பாங்க இல்லையா? பிள்ளைங்க இருப்பாங்க, அம்மா அப்பா இருப்பாங்க. அவங்களை எல்லாம் காப்பாத்துறது யாரு காப்பாத்துவா? நீங்க ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா யார் காப்பாத்துறது? யாரு அவங்கள பாத்துக்கிறது? யாரு? போலீஸா பாத்துக்கிடும். போலீஸ் ஜெயில தான் போடும்.
சரியா? அப்ப நீங்க தப்பு செய்யலாமா? தப்பு செய்யலாமா? செய்யக்கூடாது. வருமுன் காப்போம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை தொந்தரவு நடந்து நம்ம அதை வருந்துறதை விட வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி குற்றங்கள் நிறைய நடக்குது. அதுல இருந்து நீங்க பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு. சரியா? நிறைய பேரண்ட்ஸ் இருக்கிறீங்க, அதே மாதிரி பிள்ளைங்கள்ட்ட பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. சரியா? பிள்ளைகள் வெளியே போனாங்கன்னா அவங்களுக்கு நிறைய பிள்ளைங்க இந்த போக்சோ கேஸ்லயும் சரி வேற விஷயத்துல யாராவது பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னா இருக்குது. நம்மளுக்கு சைபர் கிரைமு இல்ல நம்மளுக்கு பக்கத்து வீட்டுல இருந்து செல்போன் மிஸ்ஸிங் இல்ல ஆன்லைன் மோசடி எதுனாலும் 60 விதமான ஹெல்ப்லைன்ஸ் இருக்குது. அதனால அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. பெரியவங்க பிள்ளைங்கள்ட்ட கேட்டா சொல்லி தருவாங்க. சரியா? சரி, புரிஞ்சுதா எல்லாருக்கும்? உங்க உடம்புல தொட்டு பேச விடுவீங்களா யாரையாச்சும்? என்ன சொல்லணும்? டச் சொல்லணும். யாராவது ஏதாவது அறிமுகம் இல்லாதவங்களோ தெரியாதவங்களோ தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம். ஏதாவது பொருட்கள் தந்தாங்கன்னா வாங்கி சாப்பிடலாமா? சாப்பிட கூடாது. எங்கேயாவது தனியா வாங்க, மறைவா வாங்க, அங்க பேசணும் இங்க பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா எக்காரணம் கொண்டு தனியா யாரு கூடயும் எங்கேயும் என்ன செய்யக்கூடாது, போக கூடாது. சரியா? எங்க போனாலும் பாதுகாப்பா இருக்கணும். சரியா? சரி, யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? இல்லையா? ஒண்ணுமே இல்லையா? வேற ஏதாவது சொல்லணுமா? யாருக்கும் ஒண்ணும் சொல்ல வேண்டியது இல்லை. சரி, எங்களுக்கு இந்த அனுமதியை தந்த இந்த நிர்வாகத்தினுடைய தலைவர் மற்றும் இந்த இது ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் மாணவ செல்வங்களாக அத்தனை பேருக்கும் நமது கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை நிமிர் டீம் சார்பாக மாலை வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல அவேர்னஸ், நம்ம என்னென்ன பண்ணணும், நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குன்றத அழகா சொன்னாங்க. ஸோ இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் அவங்களுக்கு, சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் புஷ்பா மேரி அவங்களுக்கு நம்ம எல்லாம் இன்ஃபர்னல் சார்பாக ஒரு நல்ல கிளாப் கொடுத்து அவங்களுக்கு மேம் உஷா மேம் அவர்களுக்கும் நம்ம இன்ஃபர்னல் சார்பாக நம்ம அனைவர் சார்பாக ஒரு நல்ல ஒரு கிளாப் கொடுத்து எல்லாருக்குமே தெரியும். உங்க ஸ்கூல்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணிருப்பாங்க, அப்படிதானே? எல்லா ஸ்கூல்லயுமே பண்ணுவாங்க, அப்படிதானே? எதுக்காகனா நம்முடைய உரிமைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான், அப்படிதானே? நமக்கு உரிமைகள் தெரிஞ்சுக்கணும். நமக்கு என்னென்ன உரிமை இருக்கு, நம்ம என்னென்ன இந்த உலகத்துல நமக்காக சட்டங்கள் இருக்கு, நமக்கு என்னென்ன வந்து வேல்யூ இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு, அப்படிதானே? ஓகே, இதை வந்து கண்டிப்பா பெண்கள் ஆண்கள் இதை நல்லா யூஸ் பண்ணுங்க. வந்து இந்த பயிற்சி இந்த அவேர்னஸ் தந்த ரெண்டு பேருக்கும் நான் இன்ஃபர்மேஷன் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. Thank you. எல்லாரும் ஃபுல்லாவே கிளம்ப கூடாது, இப்போ ஒவ்வொரு ஆளும் போகணும், சரியா?